Good morning my dear students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எக்ஸ்பெரிமெண்ட் என்னென்னா Zener regulated power supply using bridge rectifier. இது அலைடு கிளாஸில் செகண்ட் இயர் BSc physics படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்குமே இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை லேபில் செய்வாங்க. நம்ம அதை பற்றின ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் நம்ம எய்ம் என்னென்னா, இதில் ரெண்டு விஷயம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ரெண்டு விஷயத்துக்குமே ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்கும். ஒன்று வந்து இந்த டாப்பிக்கில் இருக்கிற பால அலைதிருத்தி, பிரிட்ஜ் ரெக்டிஃபயர். இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயரோட ஒர்க்கு என்னென்னா ஏசியை டிசியாக மாற்றுறது தான், சரிங்களா? மாறு திசை மின்னோட்டத்தை நேர் திசை மின்னோட்டமாக மாற்றி கொடுக்கும். அது இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயரோட ஒர்க்கு. அதுக்கப்புறம் ஜீனர் டயோடு. ஜீனர் டயோடு அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது. அது என்னென்னா பிரேக்கிங் வோல்டேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு லிமிட்டடான வோல்டேஜில் ஒர்க் பண்ணக்கூடியது, சரிங்களா? இப்போ இந்த பிரேக்கிங் வோல்டேஜ்னால் முறிவு மின்னழுத்தம் அப்படின்னு அர்த்தம். அந்த முறிவு மின்னழுத்தம் அப்படின்றது எதை சொல்லுது அப்படின்னா, அந்த ஜீனர் டயோடோட ஸ்பெஷல் கேரக்டரை சொல்லுது, சிறப்பியல்பு, சரிங்களா? இந்த சிறப்பியல்பு வந்து நிறைய மிஷின்ஸில் வந்து அப்ளிகபிளாக இருக்குது. ஆனால் நம்ம இங்கே வந்து அதோட கேரக்டரை வந்து எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி மட்டும் பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து ஒரு லேப் நடத்தும்போது அப்சர்வேஷன் நோட்டில் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் அப்படியே எழுதிக்கலாம். எழுதி நீங்கள் லேபில் செய்யலாம், சரிங்களா? இதில் எய்ம் அப்பேரட்டஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மின் சுற்று, அதாவது சர்க்கியூட் டயக்ராம். இந்த சர்க்கியூட் டயக்ராமில் அந்த எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் எல்லாத்தோட வேல்யூஸும் நாங்கள் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து அந்த காம்போனண்ட்டையே அப்படியே யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இந்த ஜீனர் டயோடில் மட்டும் இங்கே 4.8 வோல்ட்டு கொடுத்துருக்கு. இதில் 9 வோல்ட், அதுக்கப்புறம் 12 வோல்ட், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அது நீங்கள் உங்கள் லேபில் வந்து எது அவைலபிளோ அதை வச்சு நீங்கள் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சுக்கலாம், சரிங்களா? இதான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தேவையான சர்க்கியூட் டயக்ராம். ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர், சரிங்களா? நம்மக்கிட்ட 230 வோல்ட் இருக்கும்.
அதை வந்து நம்ம ஸ்டெப் டவுன் பண்ணி 12 வோல்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறோம். இதை வந்து டிம்மர் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நமக்கு பவர் சப்ளை கொடுக்கும். அந்த டிம்மர் ஸ்டார்ட்டில் இருந்து நம்ம இந்த ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணிக்கலாம். அதிலிருந்து 4 டயோடை யூஸ் பண்ணி நம்ம ஒரு பிரிட்ஜை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். சரிங்களா? இந்த 2 வே 4 வே அப்படின்னு இருக்கும். அதில் 2 வேனாக்கா அரை அலை திருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முழு அலை திருத்தி, ஃபுல் வேவ் பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம 4 டயோடு அங்கே நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒரு டயோடு எடுத்திங்கன்னா அந்த டயோடில் ஒரு பக்கத்தில் மட்டும் சில்வர் லைன் கொடுத்துருப்பாங்க, ரவுண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது எப்பவுமே நெகட்டிவ். இந்த லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த லைன் தான் அதை இண்டிகேட் பண்ணுது. சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரு டயோடு எடுத்து பார்க்கும்போது பிளாக் கலரில் இருக்கும், ஒரு பக்கத்தில் மட்டும் சில்வர் லைன் கொடுத்துருப்பாங்க, அது வந்து நெகட்டிவ். அதை பார்த்து நீங்கள் ப்ரெட் போர்டில் நீங்கள் இதை பின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இங்கே ப்ளஸ் ப்ளஸ் ரெண்டுமே ஒரே பாயிண்டில் ஜாயின் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அதோட நெகட்டிவ் எண்டு ஒரு இடத்துல பின் பண்ணுங்கள். இந்த நெகட்டிவ் எண்டை எங்கே பின் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இருந்து அடுத்த டயோடோட பாசிட்டிவ் எண்டை பின் பண்ணி இந்த ரெண்டு நெகட்டிவ் எண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணுங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் கிடைக்கும். சரிங்களா? இதிலேருந்து நம்ம ஒரு பவர் சப்ளையாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே கிடைக்கிற வோல்டேஜோட அளவு தான் இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயர்லேருந்து நமக்கு என்ன வோல்டேஜ் கிடைக்கும் அப்படின்னா டிசி வோல்ட் தான் கிடைக்கும். சரிங்களா? நேர் திசை மின்னோட்டம். சரிங்களா? நேர் திசை மின்னோட்டம் தான் இதிலிருந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே கொடுத்துருக்கிற காம்போனன்ட் எல்லாத்தையுமே ப்ரெட் போர்டில் இதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து மைக்ரோ அம்மீட்டர், மில்லி அம்மீட்டர் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஜீனர் டயோடு. சரிங்களா? இது கெப்பாசிட்டர், யூஸ்வலாக நம்ம லேபில் யூஸ் பண்ணுற கெப்பாசிட்டர் 1000 மைக்ரோஃபேரட். அதுக்கப்புறம் இது லோட் ரெசிஸ்டன்ஸ். இந்த லோட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸ் இருக்கும். அந்த ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸில் டயல் இருக்கும். Into 1, into 10, into 100, into 1000 அந்த மாதிரி 4 டயல் இருக்கும். அதை வந்து நீங்கள் லோட் ரெசிஸ்டன்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வேரி பண்ணுறப்ப 10, 20 அப்படி யூஸ் பண்ணலாம். இல்லை 100, 200 அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் 1000, 1000, 2000 அந்த மாதிரி எந்த ரேஞ்சில் வேணாலும் நீங்கள் இந்த லோட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு ரெண்டு இடத்துல வேரியேஷன் இருக்கும். இங்கே கரண்ட்டும் வேரி ஆகும், வோல்டேஜும் வேரி ஆகும். வோல்டேஜ் வேரி ஆகுது இல்லையா, அதை பார்க்குறதுக்காக நம்ம இங்கே ஒரு வோல்ட் மீட்டரை கனெக்ட் பண்ணிருக்கிறோம். வழக்கமாக இந்த இடத்துல மல்டி மீட்டரை கனெக்ட் பண்ணி கூட ரீடிங் எடுப்பாங்க. உங்கள் விருப்பம், நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணி அந்த ரீடிங்கை எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கே அம்மீட்டரில் வந்து கரண்ட் வேரியேஷனை நம்ம பார்க்கலாம். அப்போது ஒரு லோட் ரெசிஸ்டன்ஸை வேரி பண்ணும்பொழுது ஒரே சமயத்தில் இங்கே அம்மீட்டர்லேயும் டிஃப்ளெக்ஷன் இருக்கும், வோல்ட் மீட்டர்லேயும் டிஃப்ளெக்ஷன் இருக்கும். இந்த ரெண்டு இதையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நோட் பண்ணி அதை ஒரு டேப்லர் காலமாக போட்டுக்கலாம். அந்த டேப்லர் காலத்தில் நீங்கள் என்னென்ன ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வேரி பண்ணுறீங்க, அது வேரி பண்ணும்பொழுது அம்மீட்டரில் ரீடிங் என்ன, வோல்ட் மீட்டரில் ரீடிங் என்ன, இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஏசி இன்புட் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து டிம்மர் ஸ்டார்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு டயல் தான் இருக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அந்த அப்பாரட்டஸ். ரைட்டா? அதிலிருந்து நம்ம இந்த சர்க்கியூட்டுக்கு பவர் சப்ளை கொடுக்கலாம். அதில் வந்து 10, 20, 10ல் 0வில் ஆரம்பித்து 230, 280 வரைக்கும் இருக்கும். சரிங்களா? நீங்கள் 10 10ஆக வேரி பண்ணலாம், 20 20ஆக வேரி பண்ணலாம். அது உங்களோட விருப்பம். நீங்கள் எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சர்க்கியூட் டயக்ராம். ரொம்ப ஈஸியான டயக்ராம். இதில் வந்து ரெண்டு விஷயத்தை நம்ம ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுறோம். ஒன்று BRIDGE RECTIFIER. சரிங்களா? இது வந்து பால அலைத்திருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ZENER DIODE, இது பிரேக்கிங் வோல்டேஜ் கொடுக்குறது. ஒரு பர்டிகுலர் இப்போ 4.8 கொடுத்துருக்குன்னா 4.8 வோல்ட் வரைக்கும் தான் இந்த ZENER DIODE வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ தான் வோல்டேஜ் கொடுத்தாலும் இதில் வந்துட்டு கான்ஸ்டண்ட்டான ஒரு வேல்யூ தான் காட்டும் அப்படின்றது தான் இங்கே நம்ம இதோட ஸ்பெஷல் கேரக்டராக பார்க்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் அப்சர்வேஷனில் எந்த சர்க்கியூட் டயக்ராம் போட்டாலும் இந்த மாதிரி அதோட காம்போனன்ட்ஸ் எல்லாத்தையும் எழுதிடுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டேபிள். பலு மின்தடை அப்படின்னா லோட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு அர்த்தம். பல்வேறு மதிப்புகளுக்கு மாற்றியமைத்து நேர்திசை மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்தத்தை பதிவு செய்தல். இதுதான் ஃபஸ்ட்டு டேபிள். நீங்கள் லோட் ரெசிஸ்டன்ஸில் வந்து 100, 200, அதுக்கப்புறம் 1000 ரீச் பண்ண உடனே 1000, 2000 அந்த மாதிரி வேரி பண்ணி 10K வரைக்கும் வந்து வேரி பண்ணலாம். அப்படி வேரி பண்ணும்பொழுது உங்களுக்கு அம்மீட்டரில் எவ்வளோ ரீடிங் காட்டுது, வோல்ட் மீட்டரில் எவ்வளோ ரீடிங் காட்டுது அப்படின்றத நீங்கள் இதில் வந்து நோட் பண்ணலாம். சரிங்களா? அப்போது ஒரு ரெசிஸ்டன்ஸை பொறுத்து நமக்கு இந்த நேர்திசை மின்னோட்டம் எப்படி கிடைக்கும், நேர்திசை மின்னழுத்தம் எப்படி கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு தெரியும் V equal to IR அப்படின்றது தெரியும். அந்த V equal to IR அப்படின்ற ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ஒரு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இருக்கும்பொழுது மின்னோட்டமும் மின்னழுத்தமும் டைரக்ட்லி ப்ரிப்போர்ஷனலாக இன்வெர்ஸ்லி ப்ரிப்போர்ஷனலாக அப்படின்றத நீங்கள் அந்த டேப்லெட் காலத்துலேருந்து ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். சரிங்களா? அது நீங்கள் ஃபுல்லாக ரீடிங் 10K வரைக்கும் வேரி பண்ணி ரீடிங் எடுத்த பிறகு உங்களுக்கு தெரியும். அதை நான் மாடல் கிராஃப் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டேப்லெட் காலம் நீங்கள் கொடுக்குற ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை பொறுத்து ஒரு பக்கம் ஃபுல்லாக வரும். அதனால் நீங்கள் தாராளமாக ஒரு பக்கத்தில் இந்த டேப்லெட் காலத்தை போட்டுக்கலாம். இது அடுத்த டேப்லெட் காலம். நம்ம ஃபஸ்ட்டு டேப்லெட் காலத்தில் ஃபஸ்ட்டு காலமில் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை மாற்றி கரண்ட் வோல்டேஜ் ரெண்டுத்தையுமே மெஷர் பண்ணோம். இங்கே கரண்ட்டை மட்டும் மாற்ற போகிறோம். உள்ளீடு மாறு திசை மின்னோட்டம் நம்ம டிம்மர் ஸ்டார் சொன்னோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு 10லேருந்து நீங்கள் 280 வரைக்கும் எவ்வளோ வேணாலும் வேரி பண்ணிக்கலாம். இப்போ அப்படி வேரி பண்ணி ஒவ்வொரு கரண்ட்டுக்கும் கான்ஸ்டன்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். 1Kவில் வைக்கிறோம். 1Kவில் மட்டும் வச்சுட்டு நம்ம கரண்ட்டை மட்டும் வேரி பண்ணுறோம், அவுட்புட்டு பார்க்குறோம். சரிங்களா? அதை வந்து நம்ம இதில் எழுதுகிறோம். என்ன எழுதுகிறோன்னா வெளியீடு மின்னழுத்தம். சரிங்களா? அப்போ வோல்ட் மீட்டரில் நம்ம ரீடிங் என்னென்னு பார்க்குறோம். அதே மாதிரி டிமஸ்டாட்டில் 280 வரைக்கும் வேரி பண்ணி எல்லா ரீடிங்கும் எடுத்து எழுதிடுறோம். அதுக்கப்புறம் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை 2Kவில் கான்ஸ்டண்ட்டாக வைக்கிறோம். அதுக்கப்புறம் டிமஸ்டாட்டில் இந்த மின்னோட்டத்தை மாற்றுறோம். நீங்கள் 20 20-ஆக வேரி பண்ணி எடுக்கலாம், 10 10-ஆக வேரி பண்ணி எடுக்கலாம். அது ஒன்று உங்களோட விருப்பம். சரிங்களா? எடுத்து இந்த டேபிள் காலத்தை ஃபில் பண்ணிவிடுங்க. இதுவும் ஒரு பக்கம் ஃபுல்லாக நீங்கள் ரீடிங் எழுத வேண்டியிருக்கும். அதனால் ஒரு பக்கத்தில் தாராளமாக இந்த டேபிள் காலத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் வர மாடல் கிராஃப் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு டேபிள் காலம் இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து லோட் ரெசிஸ்டன்ஸுக்கும் அவுட்புட் கரண்ட்டு வேல்யூவுக்கும் இடையே ஒரு கிராஃப் நம்ம போடுறோம். அந்த கிராஃப் போட்டிங்கன்னா இப்படி தான் வரும். நீங்கள் அதுக்கப்புறம் இதில் எக்ஸ் ஆக்சிஸில் வந்து லோட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிறோம், ஒய் ஆக்சிஸில் வந்து அவுட்புட் கரண்ட் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ ஒரு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை பொறுத்து கரண்ட்டு இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம் அந்த இடத்துல. அதே மாதிரி செகண்டு கிராஃப் என்ன அப்படின்னா load resistance versus output DC voltage.
இப்போது லோட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்து வோல்டேஜ் எப்படி வேரி ஆகுது அப்படின்றத இந்த கிராஃபில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எடுக்கிற வேல்யூவுக்கு நீங்கள் போட்டாலும் இதே மாதிரி கிராஃப் தான் வரும். அப்படி வரலன்னா நீங்கள் ரீடிங் எடுக்கிறப்ப ஏதோ மிஸ் பண்ணிருக்கீங்க, இல்லை மாற்றி செஞ்சுருக்கீங்க அப்படின்றது தான் அர்த்தம், சரிங்களா? அதனால் ஏன்னா இது வந்து V equal to IR அப்படின்ற ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கிராஃப் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ண முடியும், சரிங்களா? இப்போ வோல்டேஜை பொறுத்து கரண்ட்டு இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா, டைரக்ட்லி ப்ரிப்போர்ஷ்னலாக இல்லை இன்வெர்ஸ்லி ப்ரிப்போர்ஷ்னலாக அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸை பொறுத்து வோல்டேஜ் டைரக்ட்லி ப்ரிப்போர்ஷ்னலாக இன்வெர்ஸ்லி ப்ரிப்போர்ஷ்னலாக அப்படின்றதும், அப்புறம் அதே ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ பொறுத்து கரண்ட்டு வந்து டைரக்ட்லி ப்ரிப்போர்ஷ்னலாக இருக்குமா இன்வெர்ஸ்லி ப்ரிப்போர்ஷ்னலாக இருக்குமா அப்படின்றத நம்ம அந்த ஃபார்முலாலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அதை பொறுத்து தான் இந்த ரெண்டு கிராஃப், இந்த மூணு கிராஃபுமே வரும், சரிங்களா? இப்போ இங்கேயும் நம்ம எக்ஸ் ஆக்சிஸில் லோடு ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிறோம், ஒய் ஆக்சிஸில் அவுட்புட் டிசி வோல்டேஜ் எடுத்துக்கிறோம். அது ரெண்டுத்துக்கு இடையில கிராஃப் போடுறப்ப இந்த மாதிரி தான் நமக்கு வரும். இப்போ இது ரெண்டுமே வந்து டிசி வோல்ட் அவுட்புட்டாக வர்றது. இந்த ஒர்க்கை யார் அங்கே அந்த சர்க்கியூட்டில் பண்ணுறதுன்னா இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் தான் செய்யுது, சரிங்களா? அதுதான் வந்து ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் இது வந்து தேர்ட் கிராஃப். இந்த கிராஃபில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு கிராஃபும் வந்து ஃபஸ்ட்டு டேபிளர் காலத்துலேருந்து நம்ம போடுறோம், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கிராஃப் வந்து ஃபஸ்ட்டு கிராஃப் செகண்ட் கிராஃப் ரெண்டுமே இந்த லோட் ரெசிஸ்டன்ஸுக்கு உள்ள மின்னோட்டம். இது ரெண்டுத்துக்கு இடையில ஒரு கிராஃபு. இந்த லோட் ரெசிஸ்டன்ஸுக்கும் இந்த மின்னழுத்தம் அவுட்புட் டிசி வோல்டேஜ் இது ரெண்டுத்துக்கு இடையில அந்த ரெண்டு கிராஃபும் போட்டிருப்போம். அடுத்து மூணாவது கிராஃப் வந்து இது எக்ஸ் ஆக்சிஸில் வந்து இந்த ஏசி கரண்ட்டை பேஸ் பண்ணி இந்த 1K 2K ரெண்டுத்துக்கும் இடையில ஒரே கிராஃபில் நம்ம போட்டிருப்போம். அப்போது நம்ம 1Kவில் எப்படி வேரி ஆகுது, 2Kவில் எப்படி வேரி ஆகுது அப்படின்ற ஒரே கிராஃபில் பார்த்துக்கலாம். அந்த கிராஃப் தான் இது. இப்போ இதில் வந்து லோட் ரெசிஸ்டன்ஸ், சாரி லோட் ரெசிஸ்டன்ஸ் இல்லை, இது ஏசி இன்புட்டு.
இது வந்து இந்த வோல்டேஜ் 1K இருக்கும்பொழுது 2K இருக்கும்பொழுது என்ன ரீடிங்கோ அது ரெண்டுத்தையும் வச்சு நீங்கள் கிராஃப் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிராஃப் தான் வரும். இதில் சில வேரியேஷன்ஸ் இருக்கலாம். ஏன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை பொறுத்து வேரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிராஃப் மாடல் வந்து இப்படி தான் வரும். சரிங்களா? இப்போது இந்த மூணு கிராஃபையும் நீங்கள் போட்டு அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு கிராஃப் வந்து இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயரோட ஸ்பெஷல் கேரக்டரையும், இந்த மூணாவது கிராஃப் இது வந்து இதில் ரீடிங் பார்த்தீங்கன்னா 4.8 நம்ம கொடுத்துருக்கோம்ல, இந்த 4.8க்கு மேலே ரீடிங் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சரிங்களா? அதில் 12 வோல்ட் அப்படின்னு சொன்னால, ஸ்டெப் டவுனில் 12 வோல்ட்னு சொன்னல, அந்த 12 வோல்ட்டுக்கு மேலே நமக்கு ரீடிங் கிடைக்காது. இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போது அதுக்கு மேலே வருது அப்படின்னா ஏதோ காம்போனன்ட் சரியில்லைன்னு அர்த்தம். ஆனால் இந்த ஜீனர் டயோடு எக்ஸ்பெரிமெண்ட்டு செய்யும்போது கொஞ்சம் அந்த 230 வோல்ட்டெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுவோம். சப்போஸ் ஏதாவது ஒரு காம்பனண்ட்டு வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா ஃபுல் வோல்டேஜ் எதுலையாவது சர்க்கியூட்டில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் உங்கள் கிளாஸில் யார் உங்கள் சாருங்களோ அவங்கள பக்கத்தில் வச்சு கம்ப்ளீட்டாக அந்த மேக்ஸிமம் அந்த காம்போனண்ட்லாம் தொடாமல் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்கிறது உங்களுக்கு நல்லது. பெரும்பாலும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் இப்போல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா பசங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுறது கிடையாது. எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் தெரியறதில்ல. அதனால் வந்து நீங்கள் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்யும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். டேரெக்டாக எதையும் டச் பண்ணாதீங்க. சர்க்கியூட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே எதையும் டச் பண்ணாமல் ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸில் டயல் சேஞ்ச் பண்ணுறதோட நிறுத்திக்கங்க. வேறு எந்த காம்போனண்ட்டையும் டைரெக்டாக சர்க்கியூட்டில் ப்ரெட் போர்டில் தொடக்கூடாது. சரிங்களா? ரொம்ப எச்சரிக்கையாக பண்ண வேண்டிய எக்ஸ்பெரிமெண்ட். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். இது ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். நீங்கள் ஈஸியாக லேபில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம்ல, அதில் வந்து டயோடு சிலது வந்து ஒர்க் ஆகாமல் இருக்கும். அதை நம்ம காம்போனன்ட் செக் பண்ணி போடும்பொழுது கரெக்டாக இருக்கும். டயோடு மட்டும் 4 டயோடும் கரெக்டாக ஒர்க் பண்ணுதுன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிடலாம். சரிங்களா? Thank you.